Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் ரெண்டு மற்றும் மூன்றாவது வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதலாவதாக ரெண்டாவது வசனம். நான் அந்த வசனத்தின் சுருக்கத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவும் மிதிப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த நகரத்தை வரப்போகிற பிரபுவினுடைய ஜனங்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவு மிதிக்கப் போகிறார்கள். இந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்களைத்தான் நம்ம இப்போ கணக்கில் எடுத்துக்கொள்ள போகிறோம். பன்னெண்டு மாதங்களினுடைய தொகுப்பு ஒரு வருடம் என்று எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி ரெண்டு மாதங்களுடைய தொகுப்பு மூன்றரை வருடங்கள் வருகிறது. அப்போ நன்றாக புரிந்து கொள்ளணும். வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் பரிசுத்த நகரத்தை சரியாக மூன்றரை வருடங்கள் அவர்கள் மிதிப்பார்கள் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறது. அடுத்ததாக பதினொன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் உங்களுக்காக அந்த வசனத்தை வாசிக்கிறேன். என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். இந்த இடத்துல ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்கின்ற நாள் கணக்கு கொடுக்கப்படுகிறது. யூதர்களுடைய முறைப்படி முன்னூற்றி அறுபது நாட்களுடைய தொகுப்பு ஒரு வருடம் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களுடைய தொகுப்பு மூன்றரை வருடங்கள் என்று நம்ம கணக்கில் வருகிறது. அப்போ பதினொன்று ரெண்டிலே ஒரு மூன்றரை வருடங்கள் வருகிறது, பதினொன்று மூன்றிலே ஒரு மூன்றரை வருடங்கள் வருகிறது. ஆக மொத்தம் ஏழு வருடங்கள் வருகிறது. அப்போ இந்த வசனம் எதை குறித்து சொல்லுகிறது என்று சொன்னால் ஏழு வருட உபத்திரவ காலம் அப்படிங்கிறத வந்து இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ இந்த சம்பவங்கள் குறிப்பிடுகிறது. இதில் எந்த சம்பவம் முதல்ல நடக்கும்? பரிசுத்த நகரத்தை பிடித்தல் முதல்ல நடக்குமா, இல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுதல் முதல்ல நடக்குமான்னு கேட்டால் பதினொன்று மூன்று தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது தான் முதலில் நடக்க போகிறது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு நான் பாருங்க. இந்த தீர்க்க தரிசனம் முடிந்த பிறகு வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் தேவனுடைய சாட்சிகளோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போட்டது. ஏன் இவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஏழின் படி இவர்கள் தான் தடை செய்கிறவர்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஏழு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அவன் நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் அப்படின்னு சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன். அக்கிரமக்காரன் எங்க இருந்து வெளிப்படுவான் அப்படின்னு சொல்ல போனா, மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின்படி இந்த பாழாக்குகிற அருவருப்பு நிற்கத்தகாத இடத்திலிருந்து தன்னை வெளிப்படுத்தும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப மறுபடியும் ஒரு கேள்வி வருகிறது, நிற்கத்தகாத இடம் எது அப்படின்னு சொல்ல போனா மத்தேயு இருபத்தி நான்கு பதினைந்திலே ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அந்த பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்திலே நீங்கள் நிற்க காணும் போது அப்படின்ற ஒரு வார்த்தை வருகிறது. அப்ப இந்த பாழாக்குகிற அருவருப்பு தன்னை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து தான் இந்த உலகத்திற்கு ஒரு கடவுளாக தன்னை அவன் என்ன பண்ண போகிறான்,
ப்ரொஜெக்ட் பண்ண போகிறான்.
என்கிற செய்தியை மட்டும் சொல்லிட்டு இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.